அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றும் கூட மோட்டிவேஷன் மேக்னெட் ஊடாக நாம் ஏற்பாடு செய்திருக்கும் உளவியல் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்றுக் கொள்றோம். முதலாவது இந்த அதாவது இந்த ஜூம் செஷனுக்கு எங்களோட ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறவங்க கண்டிப்பா எங்களோட மோட்டிவேஷன் மேக்னெட் யூடியூப் சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் உளவியல் சார்ந்து உங்களோட மனசு சார்ந்து இதயங்களுக்கு மருந்துக்கு, அதாவது இதயங்களுக்கு மருந்து போடக்கூடிய வகையில பல விடயங்கள் நாங்க பதிவு செய்து கொண்டு வரோம். அதையும் நீங்க கண்டிப்பா புதிய மெம்பர்ஸ் இணைஞ்சிருக்கலாம், அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கன்ற செய்தியோட, அதோட இன்னைக்கு வந்து நாங்க உண்மைக்கும் ஆஹ் இதுல வந்து எங்களோட உளவியல் நிகழ்ச்சி ஆஹ் பல தடைகளை தாண்டி தான் நாங்க இன்னைக்கு செய்யறோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது எங்களோட வெல்விஷர், அதே மாதிரி எங்களோட மோட்டிவேட்டர், அதே மாதிரி ஒரு கவுன்சிலர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவை சேர்ந்த நண்பி ஆஹ் ஃபஹ்மிதா அவங்க எங்களோட இணைஞ்சி இந்த ப்ரோக்ராமை பண்றதுக்காக நாங்க ஒரு வார்த்தை கேட்டதுமே உடனே ஓகே பண்ணிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அந் இந்த இடத்துல நான் அவங்கள பத்தி சில வார்த்தைகள் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொன்னா இவங்க உளவியல் துறையில பல விடயங்களை சமூகத்துக்காக வேண்டி செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு தூய எண்ணம் இவங்களுக்குள்ள நிறைய இருக்குது. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம ஏதாவது தான் படிச்ச விஷயத்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு வழியில கொடுத்து கொண்டு வைக்கணும் அப்படின்றது அவங்களுடைய ஒரு எண்ணமா இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் எனக்கும் ரொம்பவே மெச்சானதுனால நானும் அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணேன். அவங்களும் மிச்ச காலம் என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இப்படி செய்வோம்ன்றதுனால. ஸோ சர்வதேசம், அதாவது இந்தியால அவங்க, ஸ்ரீலங்கால நாங்க, அப்படி இருந்தாலும் எவ்வளவு இதயங்கள் இணையுதுன்னு பாருங்க இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அவங்கள ஃபஹ்மிதாவை இந்த இடத்துல நான் இன்வைட் பண்றதோட, அதே மாதிரி அவங்க வந்து எம்எஸ்சி, அதோட diploma in psychology, N L P, C C C, அதாவது கெரியர் அண்ட் கவுன்சிலர், அது மட்டும் இல்ல வேர்ல்ட் ரெக்கார்ட் ஹோல்டராகவும் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க இந்த ப்ரோக்ராமை செய்யறன்றது எனக்கும் பெரிய ப்ரௌட். அதே மாதிரி வந்திருக்கிற மெம்பர்ஸ் கண்டிப்பா நீங்க யூஸ்ஃபுல் அடைஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நீங்க கண்டிப்பா ஒரு தேவையோட ஒரு ஆர்வத்தோட நீங்க எல்லாரும் வந்திருக்கிறீங்க. கண்டிப்பா வந்த அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி. அது மட்டும் இல்ல, வந்த விடயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த படிச்சு கொண்டு போவீங்க அப்படின்ற ஒரு செய்தியோட ஆஹ் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை சலாம் சொல்லி ஃபஹ்மிதாக்கும் சொல்லி இந்த இடத்துல நான் அவங்களையும் welcome பண்ணிக்கொள்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபஹ்மிதா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய வாய்ஸ் கிளியரா இருக்கா ஃபாசிரா?
ஆமாமா, நல்ல கிளியர் ஆக்கி நீங்க பேசலாம்.
So first thank you so much Fazira for giving this opportunity. Motivation Magnet மூலமாட்டி இந்த ப்ரோக்ராம் செய்யறதுல எனக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நானும் சரி ஃபாசிராவும் சரி ஒரே லைன், நாங்க படிச்ச விஷயத்த வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணணுங்கிறது வந்து எங்களுடைய ஆஹ் ரொம்ப பெரிய ஒரு நீயத், நோக்கம், ஆசைன்னு சொல்லலாம். படிச்ச விஷயத்த வந்து மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதே மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய டாபிக்ஸ்ல வந்து உங்களுக்கு கிளாஸஸ் நாங்க கண்டக்ட் பண்ணி இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அப்கமிங் கிளாஸஸ் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா நீங்க ஃபாலோ அப் பண்ணிக்கிறீங்க. So are you all ready? கிளாஸ்க்குள்ள போலாமா my dear participants? S எஸ்னா chat பாக்ஸ்ல வந்து ஓகே போடுங்க பாப்போம். உங்களுடைய சாட் பாக்ஸ்ல, சாட் பாக்ஸ் எப்பவுமே வந்து ஓப்பன்ல தான் இருக்கும். சோ நீங்க சாட் பாக்ஸ்ல போடலாம். Yes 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 okay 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 right, fine. சரி, நம்ம கிளாஸ்க்கு போறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸசைஸ் கூட நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, என்ன எக்ஸசைஸ்னா ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ் தான். இப்ப டைம் வந்து கரெக்டா செவன் டுவெண்ட்டிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். சோ கண்டிப்பா இதுக்கு முன்னாடி ஒரு டயர்ட்னஸ் எல்லாம் இருந்திருக்கும். சோ அந்த டயர்ட்னஸ் எல்லாம் போக்குறதுக்காண்டி ஒரு எக்ஸசைஸ். ஓகே, ரொம்ப சிம்பிள். ஒரு நான் சிட்னா நீங்க ஸ்டாண்ட், ஸ்டாண்ட்னா சிட், ஆப்போசிட்டா பண்ணணும். சிட்னு சொன்னா ஸ்டாண்ட், ஸ்டாண்ட்னு சொன்னா சிட். ஒரு two minutes activity. Okay, so video யாருக்கு ஆன் பண்ண முடியுமோ ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, ஆன் பண்ண முடியாதாலும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ யார் இதை எஃபெக்டிவா பண்றாங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய டயர்ட்னஸ் எல்லாம் போயிடும். ரைட்? ஓகே, ஒரு டூ ஒரு ஒன் மினிட், ஒரு சிக்ஸ்டி செகண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு எக்ஸசைஸ் கூட கண்டிப்பா ஒரு டயர்ட்னஸ், ஒரு ஒரு அந்த டயர்ட்னஸை போக்குறதுக்காக வேண்டி ஒரு குட்டி எக்ஸசைஸ். Yes, okay. Sit, சிட்னா ஸ்டாண்ட், ஸ்டாண்ட்னா சிட். நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க நம்புறேன். வீடியோ வீடியோ வரலாம். Okay, sit, stand, stand, sit, sit, sit. சிட்னா stand, stand, sit, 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 stand, stand, sit, sit, stand, sit, stand, stand, sit, sit, stand. Okay, it's enough. ஒரு ஒரு டயர்ட் போன ஃபீல் எல்லாத்துக்கும் வந்திருக்கா my dear participants? S எஸ்னா chat பாக்ஸ்ல எஸ் போடுங்க பாப்போம். Yes, chat box always open for yes yes yes. Okay, சரி. ஃபர்ஸ்ட் நம்மளுடைய டாபிக் கோபம் அதனை கட்டுப்படுத்தும் சைக்காலஜிக்கல் உத்திகள். கோபம் அதனை கட்டுப்படுத்தும் சைக்காலஜி உத்திகள். அததான் இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா ஆங்கர் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன கொஸ்டினிங் டைம். யார் யாருக்கெல்லாம் கோபமே வராது சொல்லுங்க பாப்போம். யார் யாருக்கெல்லாம் கோபம் வராது? அப்படி யாரும் இருந்தீங்கன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்களேன். எனக்கு கோபமே வராது அப்படிங்கிறவங்க யாரும் இருக்கிறீங்களா? இருந்தீங்கன்னா எஸ், இல்லைன்னா நோ.
Yes or no? First of all இது வந்து இன்டராக்டிவ் செஷன். இங்க வந்து ஒன் வே கம்யூனிகேஷன் கிடையாது, டூ வே கம்யூனிகேஷன் தான். ஸோ நான் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டே இருப்பேன். அப்பதான் உங்களுக்குள்ளேயும் ஒரு புரிதல் இருக்கா இல்லையாங்கிறது தெரியும், அப்படிதானே? சோ உங்களுடைய சாட் பாக்ஸ், உங்களுடைய ஃபிங்கர்ஸ் அந்த மெசேஜ் டைப்பிங் பாக்ஸ்லயே வச்சுக்கோங்க. ஓகே, நோ, யாருமே கோபம் இல்லாத ஆள் கிடையாது. கோபம் படாம இருந்தா நாங்க எதுக்கு இந்த கிளாஸ்க்கு வந்திருக்க போறோம் அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க, அப்படிதானே நான் கேட்ட ஃபர்ஸ்ட் கொஸ்டின்லயே. எஸ், அப்ப எல்லாத்துக்குமே கோபம் கூடிய ஒரு இமோஷன்ஸ் வந்து இருக்குது, அப்படிதானே? அப்போ நம்ம எதுக்கு இந்த கிளாஸ்க்கு ஃபர்ஸ்ட் வந்திருக்கோம்? அந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்காக வேண்டிதான் நம்ம வந்திருக்கோம், அப்படிதானே? அந்த சைக்காலஜிக்கல் உத்திகளை தெரிய வந்திருக்கோமா, ஃபாலோ பண்ண வந்திருக்கோமா? அதுதான் ரொம்ப முக்கியம். That is very important. நம்ம சைக்காலஜிக்கல் உத்திகளை ஆஹ் என்ன சொல்றாங்க கேட்டு போவோம் அப்படின்னு நினைச்சு வந்தவங்களுக்கு இதுல ஒரு சேஞ்சஸ் கிடைக்காது. நான் உண்மையிலேயே அந்த சைக்காலஜிக்கல் உத்திகளை தெரிஞ்சு அதை அப்ளை பண்ணி மாற்றம்னு ஒண்ண வந்து எதிர்பார்த்து வந்திருப்பீங்க தானே, அவங்களுக்கு மட்டும்தான் பிரயோஜனமா இருக்கும். அப்போ உங்களுடைய திங்கிங் எப்படி இருக்கணும்? நான் இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வந்திருக்கேன், ஒரு டூ ஹவர்ஸ் நான் அட்டன் பண்ண வந்திருக்கேன். இந்த டூ ஹவர்ஸ் உங்களுக்கான டைம். உங்களுடைய கோபத்தை சைக்காலஜிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் யூஸ் பண்ணி எப்படி நீங்க வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுடைய சேஞ்சஸ்க்காண்டி வந்திருக்கீங்க. சோ அந்த ஒரு திங்கிங் உங்களுக்குள்ள வரணும். ஏன்னா கண்டிப்பா வந்து ஒவ்வொருத்தருடைய பிரெயின்லயும் ஒவ்வொரு இப்போ ஓடிட்டு இருக்கும். நம்ம வந்திருக்கோம், இவங்க என்ன டீச் பண்ண போறாங்கன்னு பாப்போம் அப்படின்னு சில பேர் வந்திருக்கலாம். சில பேர் வந்து இவங்க என்ன புதுசா சொல்லி தரலாம் அப்படி வந்திருக்கலாம். எல்லாரும் கண்டிப்பா ஒவ்வொரு ஒரு திங்கிங்ல வந்திருப்பீங்க. ஆனா கரெக்டான திங்கிங் கண்டிப்பா இவங்க வந்து சைக்காலஜிக்கல் உத்திகள் டீச் பண்ணுவாங்க, அதை நான் ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பா இது எனக்கான ஒரு மாற்றத்துக்கான கிளாஸா இருக்கும் அப்படிங்கக்கூடிய திங்கிங்கை ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. That is very important. ஏன்னா அந்த ஒரு திங்கிங்கோட நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது, லிசன் பண்ணும்போது மட்டும்தான் என்னுடைய பாயிண்ட்ஸ் உங்களுடைய பிரெயின்ல போகும். கரெக்ட் தானே? So are you all ready? Now only I'm going to start the class. Yes. So நீங்க மாற்றத்துக்கான உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க. இந்த ரெண்டு மணி நேரமுமே உங்களுக்கான ஒரு நேரம். உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக நீங்க ஜாயின் பண்ணிருக்க கிளாஸ் ரெண்டு மணி நேரமும் நீங்க பி ஆக்டிவ் லிசனர். எப்படி இருக்கணும்? எப்படிப்பட்ட லிசனரா இருக்கணும்? பி ஆக்டிவ் லிசனரா இருந்து at the end of the class உங்களுடைய கோபம் போய் ஒரு மாற்றத்தை எடுத்துட்டு நீங்க போகக்கூடிய வகையில இருக்கணும்னா அதுக்கு நீங்க ஆக்டிவ் லிசனரா இருக்கணும். சோ நான் நம்புறேன் எல்லாருமே வந்து ஆக்டிவ் லிசனரா என்னுடைய பார்ட்டிசிபென்ட்ஸ் ஆயிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரைட், ஃபைன். சரி, first small questioning time. When do I get angry?
First chat box, when do I get angry? எப்பம்லாம் உங்களுக்கு கோவம் வருது? எப்பம்லாம் கோவம்? சில பேருக்கு வந்து சில வார்த்தைகள் சொன்னாலே கோவம் வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து ரிலீஜியனை பத்தி பேசினா கோவம் வரும், வைஃப பத்தி பேசினா கோவம் வரும், ஆஹ் அம்மாவை பத்தி பேசினா, ஃபேமிலி மெம்பர்ஸ் பத்தி பேசினா கோவம் வரும். அப்படிதானே? சாட் பாக்ஸ்ல போடுங்க பாப்போம், உங்களுக்கு எப்பம்லாம் கோபம் வருது? Yes, fast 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 fast. எப்பம்லாம் உங்களுக்கு கோவம் வருது? When do I get angry? What reason to make angry? Which time you will most temper person? எந்த டைம்ல நீங்க ரொம்ப கோவக்காரங்களா இருக்கிறீங்க? எந்த டைம்ல? இப்போ ஸ்கூல் போற டைம்ல எல்லாம் அவ்வளவு கோவமா இருப்பாங்க, அப்படிதானே? சாப்பாடு கெட்டணும், சாப்பாடு கொடுக்கணும், ஹஸ்பண்டுக்கு சாப்பாடு பேக் பண்ணி கொடுக்கணும், சில்ட்ரன்ஸ்க்கு கிட்ஸ்க்கு அனுப்பி விடணும், அப்படிதானே? சோ எந்த டைம்ல நீங்க ரொம்ப மோஸ்ட் டெம்பர் பர்சனா இருக்கிறீங்க? இன் which situation, எந்த சூழ்நிலையில? Do certain situations or individual trigger my anger? யாரால, ஒரு பர்சனால கோபம் வரும், அப்படித்தானே? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து சில பேருக்கு மாமியார பார்த்தாலே, அவங்க வந்தாலே கோவம் வந்துடும், ஐயோ இவங்க வந்துட்டாங்களடா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து what thoughts occur when I am angry? என்ன மாதிரியான எண்ணங்களை நினைக்கும் போதே கோவம் வருது. சில பேர் சொல்லுவாங்க, இவங்களை பத்தி பேசாதீங்க, அவங்கள பத்தி நினைச்சாலே எனக்கு கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படித்தானே? இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு எப்பமெல்லாம் கோவம் வருது? என்ன மாதிரி சிச்சுவேஷன்ல கோவம் வருது? என்ன நினைச்சா கோவம் வருது? எஸ், நெகட்டிவ் ஆன்சர் பண்ணும்போது, செய்யாத ஒண்ணுத்துக்காக பிளேம் பண்ணும்போது, correct. Yes, with children and family issues. Hmm fourteen twelve participants இருக்கிறீங்க. எஸ், சாட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களுடைய சாட் பாக்ஸ் ஓப்பனா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி this is two way communication class. So நீ it's not one way, இது இன்டராக்டிவா தான் போகும். எப்பம்லாம் கோவப்படுறீங்க, எந்த சிச்சுவேஷன்ல உங்களுக்கு கோவம் வருது? சாட் பாக்ஸ்ல போடலாமே. எஸ் எஸ் எஸ். இப்ப யார் சாட் பாக்ஸ்ல போடலையும் நான் உங்களுக்கு ஸ்பெசிபிக்கா கூப்பிட்டு கேட்பேன். ஓகே, நீங்க ரொம்ப ஷையா ஃபீல் பண்ண வேண்டாம், யாரும் பார்க்க மாட்டாங்க, நீங்க போடலாம். ஓகே, யாரும் இதுல எதுவும் யோசிக்க போறது கிடையாது, எல்லாருமே மாற்றத்துக்கு அவன்கிட்ட ஜாயின் பண்ணிருக்கோம், அப்படிதானே? Okay, so first identify the triggers. கோபம் வரதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க போட்டீங்கல்ல, ஃபர்ஸ்ட் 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 என்னவா இருக்கும்னா டிசப்பாயின்மெண்ட்.
நம்ம ஒரு விஷயம் எதிர்பார்ப்போம், அது நடக்கலைங்கும் போது அது என்னவா மாறும்? கோபமா மாறும், அப்படிதானே? அடுத்து மிஸ்ட்ரீட்மெண்ட். மிஸ்ட்ரீட்மெண்ட்னா என்னதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஆபீஸ்ல நீங்களும் ஒர்க் பண்றீங்க, உங்க கூட உங்களுடைய கொலீக் அவங்களும் என்ன பண்றாங்கன்னா ஒர்க் பண்றாங்க. ஓகே, ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணும் போது ரெண்டு பேருக்குமே சேம் கைண்ட் ஆஃப் ஒர்க், ஒரே மாதிரியான வேலை தான். ஆனா உங்களுக்கு உங்களை அப்ரிஷியேட் பண்ணாம உங்களுடைய கொலீக வந்து அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்றாங்கன்னா இங்க என்ன நடக்குது? மிஸ்ட்ரீட்மெண்ட் நடக்குது, அப்படிதானே? அப்போ வந்து இந்த இடத்துல நமக்கு கோவம் வருமா, கோவம் வராதா? கோவம் வரும் தானே, ஆமாவா இல்லையா? Yes or no? அதே மாதிரி வந்து உம் ரெண்டு பசங்க இருக்காங்கன்னா உங்களுக்கு ஒரு பசங்களை வந்து ட்ரீட் பண்ணாம ஒழுங்கா அவங்களுக்கான அன்பை ஆஹ் லவ் கொடுக்காம இன்னொருத்தங்களுக்கு அந்த ஒரு லவ் கொடுக்கும் போது அங்க என்ன நடக்குது? மிஸ்ட்ரீட்மெண்ட் நடக்குது, அப்படிதானே? இந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு என்ன வரும்? கோபம் வரும். நெக்ஸ்ட் அனாயன்சஸ் அப்படின்னா தேவையில்லாத ஒரு சவுண்ட், தேவையில்லாத ஒரு செயல், உங்களுக்கு பிடிக்காத ஒரு சவுண்ட், உங்களுக்கு பிடிக்காத ஒரு செயல் ஒருத்தவங்க பண்ணா அது கோபமா நமக்கு வெளிப்படும். சில பேருக்குலாம் வந்து ஒரு ஹாரன் சவுண்ட், ஒரு டிராபிக்ல போறாங்கன்னா அந்த ஹாரன் சவுண்ட் கண்டினியூஸா அவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அது அவங்களுக்கு கோபத்தை கொடுக்கும், அப்படிதானே? Next frustration. ஃப்ரஸ்ட்ரேஷன்ங்கிறது தொடர்ச்சியான ஏமாற்றம். நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்போம், நடக்கல, விரக்தி, நம்ம மேலேயே ஒரு கோபம் வரும், நான் அகைன் அண்ட் அகைன் பண்றேன் ஆனா எனக்கு நடக்க மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த நாலு விஷயம் தான் பேசிக்கா கோவப்படுறதுக்கான ஒரு தூண்டுதலா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னதுன்னா, அந்த நமக்கு எதனால கோவம் வருது, எது என்ன ஒரு ரீசன்னால எனக்கு கோவம் வருது அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். This is first step. Then second, recognise the anger warning sign. கோபம் வந்த உடனே என்ன வரும் நமக்கு? கோவம் வந்த உடனே நமக்கு என்னெல்லாம் ஆகும் சொல்லுங்க? கோவம் வரும்போதே ஒரு உடம்புலையும் ஒரு மனசுலயும் ஒரு மா ஒரு ஒரு சைன் வரும்ல. சில பேருக்கு மூஞ்சி அப்படி செவக்கும், வேற என்ன வரும்? சில பேருக்கு வேக்கும், அப்படித்தானே? உங்களுக்கு என்னெல்லாம் வரும்? கோவப்பட்டோடனே உங்களுக்குள்ள என்னென்ன என்னென்ன ஒரு சேஞ்சஸ்லாம் நீங்க பாப்பீங்க? வார்னிங் சைன்ஸ் சொல்லுங்க, சாட் பாக்ஸ்ல போடுங்க. என்னென்ன வார்னிங் சைன்ஸ்னா உங்களுக்குள்ள வரும்? சாட் பாக்ஸ் யூஸ் பண்ணலாம். எஸ், என்னென்ன வார்னிங் சைன்ஸ்ல வரும்? ஃபேஸ் ஃபிளஷ்ட், அப்படியே மூஞ்சி செவக்கும், சில பேருக்கு அப்படியே வேக்கும். நெக்ஸ்ட் டைட்னஸ் இன் செஸ்ட், அப்படியே நெஞ்சு பகுதியில ஒரு மாதிரி டைட்டா இருக்க மாதிரி இருக்கும். மூச்சு அப்படியே வாங்கும். Heart rate, heart beat dub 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 டப்னு அடிக்கும். தலை வலிக்கும் சில பேருக்கு. பேசிங்னா முன்னையும் பின்னையுமா நடக்கிறது. இந்த டெலிவரி வார்டுல நடப்பாங்கல்ல ஹஸ்பண்ட்லாம், முன்னையும் பின்னையுமா நடக்கிறது ஒரு மூவ்மெண்ட். அடுத்து டெம்பரேச்சர் சேஞ்சஸ், சில பேருக்கு அப்படியே ஹாட் ஆகும், சில பேருக்கு அப்படியே கூல் ஆயிரும். நெக்ஸ்ட் ஷார்ட்னஸ் ஆஃப் பிரீத், மூச்சு விடுறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுல உங்களுக்கு இதுல என்ன உங்களுக்கு நடக்கும்னு சொல்லுங்க. தலைவலிக்கும், படபடப்பு, எஸ், சிரிப்பு எல்லாம் சுத்தமா இல்லாம இருக்கும் மிச்ச நேரமா, கரெக்ட். இப்ப இது இது எல்லாமே நம்மளுக்கு வரக்கூடிய சைன்ஸ், அப்படித்தானே? இதெல்லாம் சும்மா ஒரு ட்ரெய்லர், ஒரு ப்ரோமோ மாதிரி சொல்லலாம். இதோடைய மெயின் பிக்சர் நம்ம உடம்புக்குள்ள ஒண்ணு பெருசா நடக்குது. நம்ம கோவப்படுறதுனால நிறைய நோய் வருது தெரியுமா? எனி ஐடியா உங்களுக்கு அதை பத்தி எதுவும் ஐடியா இருக்கா? கோபப்படுறதுனால அதிகமா எமோஷன்ஸை நீங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்றதுனால நோய், டிசீஸ் வருது. யாருக்கும் தெரியுமா? சைடு எஃபெக்ட்ஸ், ஹார்ட் டிசீஸ் வந்து வர்றதுக்கு காரணம் கோபமா இருக்கு. எதனால தெரியுமா? நீங்க கோபப்படும் போது நம்மளுடைய பிரெயின்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் நேம் என்னன்னா அட்ரினலின் அண்ட் கார்டிசோல். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து என்ன பண்ணும்னா எஃபெக்ட் பண்ணும். ஹார்ட் ஹார்ட் டிசீஸ், நெக்ஸ்ட் வந்து இம்யூன் சிஸ்டம் அஃபெக்ட் பண்ணும். அதே மாதிரி டைஜஸ்டிவ் சிஸ்டம் அஃபெக்ட் பண்ணும். அட் the same time நமக்கு பிளட் ஃப்ளோ வந்து அதிகமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். சோ அதனால நம்மளுக்கு என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய மூஞ்சி செவக்குது, வேக்குது. நிறைய பேருக்கு தூக்கமின்மை இருக்கும். இன்சோம்னியானா தூக்கமின்மை, தூக்கம் வராம கஷ்டப்படுவாங்க. தூக்கம் வராம கஷ்டப்படுறதுக்கு ஒரு காரணம் கோவமா இருக்கும். அதே மாதிரி ஆன்சைட்டி, டிப்ரெஷன், கவலை, இது எல்லாத்துக்கும் கோபம் ஒரு காரணமா இருக்கு. நீங்க ஒரு கார்டியாலஜிஸ்ட போய் கேட்டு பாருங்களேன், அவங்க சொல்லுவாங்க நீ கோவப்படாதப்பா, பொறுமையா பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றாங்க? அதை ஹார்ட்டை எஃபெக்ட் பண்றதுனாலதான் சொல்றாங்க. அப்போ ஒரு நம்ம வந்து நம்ம நம்ம கோபத்தை எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறோம், ஆனா நம்ம உடம்புக்குள்ள இவ்ளோ வியாதிகள் வருது, இவ்ளோ சிஸ்டம் எஃபெக்ட் பண்ணுது. ஹார்ட் எவ்வளவு முக்கியமான ஆர்கன் அப்படிதானே? அந்த ஒரு ஆர்கனையே எஃபெக்ட் பண்ணுது அந்த கோபம். இம்யூன் சிஸ்டம், இம்யூன் சிஸ்டம் என்னது? நோய் எதிர்ப்பு. டைஜஸ்டிவ் சிஸ்டம்னா தெரியும் உங்களுக்கு, செரிமானம் அப்படிதானே? அந்த சிஸ்டத்தெல்லாம் எஃபெக்ட் பண்ணுது கோவப்படுறதுனால.
அப்போ இந்த அளவுக்கு எஃபெக்ட்ஸ் கொடுக்கக்கூடிய, நம்ம உடம்புலயும் சரி மனதிலையும் சரி பாதிப்பை கொடுக்கக்கூடிய இந்த கோபம் நமக்கு தேவைதானா? யோசிச்சு பாருங்க, நமக்கு தேவைதானா? நான் ஒரு கொஸ்டின் கேக்குறேன். இந்த கொஸ்டின் கண்டிப்பா எல்லாரும் ஆன்சர் பண்ணணும். கண்டிப்பா எல்லாரும் ஆன்சர் பண்ணணும். உங்க வீட்டுல ஒரு தேவையில்லாத ஒரு பொருள் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு அன்வான்ட் திங்ஸ், தேவையே இல்லாத பொருள் உங்க வீட்டுல இருந்தா என்ன பண்ணுவீங்க? சிம்பிள் கொஸ்டின் நான் கேட்டிருக்கேன், ஆன்சர் பண்ணுங்க. என்ன பண்ணுவீங்க? தேவையில்லாத ஒரு உடைஞ்சு போன பொருளோ இல்ல தேவையில்லாத ஸ்டேஷனரி ஐட்டமோ, அது அன்வான்ட், அது தேவை இல்லைங்கும் போது என்ன பண்ணுவீங்க sisters? Yes my dear participants, என்ன பண்ணுவீங்க? Will throw, வீசுவோம், தூக்கி வீசிடுவோம். எஸ், இதுதான் பண்ணுவோம். அப்ப கோபம்ங்கிறது உங்களுக்கு தேவையா? நம்மளுடைய பாடிக்கும் சரி, மைண்டுக்கும் சரி, பிரெயினுக்கும் சரி, சாரி ஹார்ட்டுக்கும் சரி, நமக்கு தேவையா? அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும்? தூக்கி வீசணுமா வேண்டாமா? அந்த தூக்கி வீசுறதுக்கான கிளாஸ் தான் இது. தேவையில்லாத பொருளை எப்படி நம்ம தூக்கி வீசுவோமோ அதே மாதிரிதான் நமக்குள்ள கோபம்ங்கிறதும் தேவையில்லாத ஒண்ணு. ஏன், எதனால தேவையில்லாதது? உங்களுக்கு கோபத்தினால இவ்ளோ வியாதிகள் வருது, இது தேவையா? உறவுகள் பிரியுது, கோவ பேச கோவப்படுவேன் என்ன பேசுறேனே தெரியாம எத்தனை ரிலேஷன்ஷிப்பும் பிரேக் ஆகுது, அப்படித்தானே? ஒரு நல்ல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு இடையில அவங்க கோபத்தினால பேசின ஒரு வார்த்தையினால அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ரிலேஷன்ஷிப்பே பிரேக் ஆகுது. காரணம் அந்த கோபம். அவங்க ஏ அந்த ஹஸ்பண்ட் பட்ட கோபத்தினால அந்த ரிலேஷன்ஷிப்பே பிரேக் ஆயிடுச்சு. அப்ப இந்த தேவையில்லாத ஒண்ணு நம்ம தூக்கி வீசணுமா வேண்டாமா? தூக்கி வீசுறதுக்கான கிளாஸ் தான் இது. ஆஹ் ஃபாசிரா.